வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ரூபி.
நான் சர்மி.
நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நெத்தலி புட்டு அவிச்சு காட்ட போகிறோம். காணொலிக்க போக முன்பு நாங்கள் எங்களோட வீடியோவை பார்க்குற உங்களை நாங்கள் கேட்குற விடயம் என்னென்னா, எங்களோட வீடியோவை பார்க்குற நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கமெண்ட் போடுங்கோ, மற்ற லைக் பண்ணுங்கோ. அப்போ தான் நாங்கள் தொடர்ந்தும் உங்களுக்கு வீடியோ காணொலியை தந்து கொண்டிருப்போம். நீங்களும் எங்களோட வீடியோவை தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
வாங்கோ புட்டு செய்வோம். இப்போ நெத்தலி புட்டு அவிக்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்ப்போம்.
இதுக்கு இப்போ நெத்தலி புட்டு வைப்பதற்கு தேவையான பொருட்கள் ரெண்டு போனி வெள்ளமாக அவிச்சு அவிச்சமாக எடுத்துருக்கிறோம், அவிச்சு அரிச்சு எடுத்துருக்கிறோம்.
நூறு கிராம் வெங்காயம், மூன்று பச்சை மிளகாய், நூறு கிராம் வெற்றிலை கருவாடு, அது ஊற விட்டு கிழித்து துப்புரவு செய்து வச்சுருக்கிறோம்.
வெங்காயம், ம்
தேங்காய் பூ. இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு.
கையெடுங்க அங்கால, கையில் ஊத்துண்டார், கையில் ஊத்துண்டா அடுத்த யூடியூப் வீடியோ செய்யல. அதை என்ன
அதுதான் நீங்கள் வீட்டில் இப்போ எப்படி புட்டு அவிக்கிறது குழைக்கிறீங்களோ அதே மாதிரி குழையுங்கோ. எங்களோட பிள்ளைகளுக்கு வெள்ளமா புட்டு தான் விருப்பம். அதனால் நாங்கள் இப்போ வெள்ளமா புட்டு நெத்திலி கருவாடு செய்கிறோம். ஆனால் இந்த குரக்கன் மா இருக்குது, அதுலேயும் செய்யலாம். அதில் இப்போ வருத்தம் வெள்ளமா புட்டு சாப்பிடாத ஆக்கள், அப்படியான ஆக்கள், ஐயா அம்மா அவைகள் எல்லோரும் குரக்கன்மா புட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்கோ. அது இதை விட இன்னும் நல்லா இருக்கும்.
தம்பி பிள்ளைகள் அழினம்
இப்போ எங்கள் இடத்துல பனங்காய் காலம், இந்த இலையானவள் விடுகிறது இல்லை. புட்டு கொத்திட்டோம், தேங்காய் பூ போடுங்கோ.
என்ன? ம் ரைட்.
நாங்கள் இப்போ புட்டு அவிய வைக்க போகிறோம். அவிஞ்சு முடிய சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
தண்ணி தண்ணி விடாத மாடை விட்டாரும் மாடை விட்டாரும்
ராயிட்டு வா வா, எனக்கு காணும் வா வா.
மாடு மாடு.
ராயிட்டு எனக்கு காணும் வா போ.
சரி ஐயா, நல்ல வாசமாக இருக்கேன். நெத்தலை கருவாடு வாசம் மூக்க துளைக்குது.
நெத்தலி புட்டு தயார். பாருங்கோ. என்ன செய்ய போறீங்க?
நல்ல வாசமாக இருக்கேன்.
சாப்பிட போறீங்களே?
சாப்பிடணும் போலான் இருக்குது. முதல் வடிவா பார்ப்போம். எனக்கு மூளை புட்டா மேலாள்
ஆ,
நல்லா இருக்குது, நல்ல வாசமாக இருக்குது. எல்லாம் அவிஞ்சு அப்படியே கறியே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்டு நல்லா பச்சை தண்ணியும் குடிச்சிட்டு வேலைக்கு போகலாம்.
சுட சுட சாப்பிட வேணும். இந்த மழையும் பெய்தது தானே, மழைக்கு நல்லா இருக்கும் சுட சுட சாப்பிட. நீங்களும் வீட்டில் இப்படி செய்து சமைச்சு புட்டா வச்சு சாப்பிட்டு பாருங்க.
கா காலமையும் செய்து சாப்பிடலாம், இரவும் செய்து சாப்பிடலாம். நல்லா இருக்குது, சாப்பிடுங்க செய்து. சுடுவதா?
அதுதான் அவசரப்படக்கூடாது.
ஐயோ,
நான்
அவசரப்படப்படாதான். என்ன செய்கிற, விடுவது இல்லையா அந்த வாசம். ஆஹா, நல்லா தான் இருக்கேன்.
நல்லா சொஃப்டாகவும் இருக்குது. என்ன
ம், நல்லா இருக்கு. உறவுகளை நாங்கள் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம்.
உங்களை நன்றி.
நன்றி, வணக்கம்.